Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது deivathin kural ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் முருகன் திருமணத்தில் மூத்தவர் பங்கு. அடுத்தாற்போல தம்பி சுவாமியுடைய விவாகம் வள்ளி கல்யாணம் என்று உற்சவமாக பண்ணும் விவாகம். கதை, உபன்யாசம், டிராமா, சினிமா, டான்ஸ் டிராமா என்றெல்லாம் அமர்க்களமாய் பண்ணுவதற்கு இடம் கொடுக்கிற விவாகம் அநேகமாக எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். விக்னேஸ்வரர் மத யானையாக வள்ளியை துரத்தி கொண்டு வந்ததால் தான் அவள் சுப்பிரமணியரிடம் சேர்ந்தாள் என்ற கதை. இந்த இடத்திலே மூத்தது மோழை இல்லை, காளைக்கு மேலே மத்த கஜமே என்று அண்ணா சுவாமி காட்டினார். வள்ளி சேரமாட்டேன் என்கிறாளே என்று தம்பிதான் அப்போது செயலில்லாமல் நின்றார். அப்புறம் தமையனாரை பிரார்த்தித்து கொண்டால்தான் இடையூறு நீங்கும் என்று அந்த மகா சக்திமானான தேவசேனா நாயகர் புரிந்து கொண்டார். விக்னேஸ்வரரை ஸ்மரித்து வேண்டிக் கொண்டார். அவரும் உடனே தம்பிக்கு சகாயம் செய்வதற்காக மத யானையாக வந்து வள்ளியை துரத்தியடித்து தம்பியை அவள் சேரும்படி பண்ணினார். கைத்தலம் நிறைக்கனி என்ற பிள்ளையார் வணக்கத் திருப்புகழில் இதை சொல்லித்தான் முடித்திருக்கிறது. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அதிலே சிறு முருகன் என்று சொல்லி இருக்கிறது. இதற்கு முந்தி சின்னஞ்சிறு முருகனாக இருந்தபோதுதான் அவர் சூர சம்ஹாரமே பண்ணி பிற்காலத்தில் சேனானீனாம் அகம் ஸ்கந்த, படைத்தலைவர்களில் நான் முருகன் என்று கீதையில் கிருஷ்ணர் கூட சொல்லும்படியான கீர்த்தி அடைந்தது. அப்படிப்பட்டவர் இப்போது நல்ல கட்டிலம் காலை பருவத்திலே ஒரு சாதாரண வேடப்பெண்ணை அடைய முடியாமல் செயலற்று போயிருந்தார். அந்த அசத்த நிலையை வைத்துத்தான் வயசை வைத்தல்ல சிறு முருகன் என்று அருணகிரிநாதர் போட்டிருக்கிறார். அப்போது அவருக்கு காரிய சித்தி ஏற்படச் செய்த பெரும் ஆள் பெருமாள் விக்னேஸ்வரர் தான். அதனால்தான் திருப்புகழின் முடிவில் சுப்பிரமணியருக்கே உரியதாக வருகிற பெருமாளே என்ற வார்த்தையை இந்த திருப்புகழில் மட்டும் விக்னேஸ்வரருக்கு சூட்டி முடித்திருக்கிறார். தம்பியையே இஷ்ட தெய்வமாக கொண்ட அருணகிரிநாதர் அவரை சிறுவராக்கி அண்ணாவை பெருமாள் என்று பெருமைப்படுத்துவது விசேஷம். ஆக சுப்பிரமணிய சுவாமியின் விவாகத்தில் நேராகவே விக்னேஸ்வரருக்கு பார்ட்டிருக்கிறது.
கீரோல் என்றே சொல்லும்படியாக இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து முருகன் துறவில் மூத்தவர் பங்கு. ஸ்கந்த சரித்திரத்திலே இது விவாகம். அந்த சரித்திரத்திலே சந்நியாசமும் உண்டு. ஆனால் விசித்திரமாக சுப்பிரமணிய சுவாமி விவாகத்துக்கு முந்தி சந்நியாசம் வாங்கி கொண்டவர். கிரகஸ்தாசிரமத்துக்கு முந்தி சந்நியாசிரமம். முதலில் சந்நியாசம், அப்புறம் மகா சக்திமானாக யுத்தம் செய்து சத்ரு சம்ஹாரம், அதற்கும் அப்புறம் அண்ணாவின் அனுகிரக சக்தியை கொண்டு கல்யாணம் என்று ஸ்கந்த சரித்திரம் வேடிக்கையாக புதுமையாக போகிறது. அவர் சந்நியாசியான நிலைதான் தண்டாயுதபாணி. பழம் நீ பழனி கதை தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். வாஸ்தவத்தில் அது தண்டாயுதம் இல்லை, தண்டம்தான். நாங்கள் வைத்து கொண்டிருக்கிற ஆயுதமாயில்லாத மூங்கில் கழிதான் தண்டாயுதம் என்று ஆயுதமாக இருக்கப்பட்டது சேனா நாயகனின் ஆயுதம். லலிதாம்பாளுடைய சேனா நாயகிக்கு தண்டினி என்றே பெயர். அப்படிப்பட்ட ஆயுத தண்டத்தை வீசி சண்டை போடுவதற்கு முந்தியே மனசை அடக்கி வைப்பதற்கு அறிகுறியான சாந்தி தண்டத்தை பிடித்துக்கொண்டு பழனி மலை உச்சியில் நின்றவர் தண்டபாணி. நமக்கு வேண்டுமானால் மனசை அடக்குவதுதான் மகா யுத்தமாய் இருப்பதால் இந்த தண்டமும் ஆயுதமாய் இருக்கலாம். அவருக்கு அது ஒரு அலங்காரம்தான். நமக்கு ரிமைண்டராக ஞாபகமூட்டியாக அவர் வைத்து கொண்டிருப்பதுதான். எந்த சுவாமிக்கும் இல்லாத பரமஞானமான துறவர கோலம். இப்படி அதி பால்யத்தில் மொட்டை அடித்துக்கொண்டு ஒரு சின்ன கோவணத்தை கட்டிக்கொண்டு தண்டமும் கையுமாக வேறே சுவாமி உண்டா? அழகுக்கு ஈடில்லாதவர், சக்தியில் ஈடில்லாதவர், ஸ்தானத்தில் ஈடில்லாமல் தேவ நாயகனாக அவதரித்தவர். ஆறு நாள் பால்ய லீலைக்குள்ளேயே இப்படி ஆண்டியாகி ஞான பண்டித சுவாமி என்று பாடி மனஸ் உருகும்படியான சாந்தி ஸ்வரூபமாக நிற்கிறார் என்றால் அதற்கு யார் காரணம்? விக்னேஸ்வரர் தான். இவர் அப்பா அம்மாவை பிரதட்சணம் பண்ணி பழத்தை அடித்து கொண்டு போனதால் தான் அவர் தோற்று போய் ஆண்டியாகி விட்டார். லோகத்துக்கெல்லாம் பரம சாந்திக்கும் ஞானத்துக்கும் மூர்த்தியாக அவரை இப்படி ஆக்கின கிரெடிட் பிள்ளையாருக்குத்தான். அப்புறம் தாயார் தகப்பனார் போய் சமாதானம் பண்ணினார்கள். இதெல்லாம் ஒரு நாடகந்தானே.
கோவனாண்டியும் தடபுடலாக யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு கமாண்டர் இன் சீஃபாக கிளம்பினார். ஆனாலும் தாம் ஆண்டியாயிருந்த அவசரம் லோகத்தில் என்றைக்கும் இந்திரிய நிகிரகத்தையும் ஞானத்தையும் சாந்தத்தையும் வைப்ரேட் செய்து கொண்டிருக்கட்டும் என்று கிருபை கூர்ந்து அந்த அவசரம் என்றைக்கும் பிம்ப ரூபத்தில் ஜீவகலையோடு இருக்கும்படியாக சார்ஜ் பண்ணிவிட்டு கிளம்பினார். தேவசேனா நாயகன் என்ற உச்சமான அப்பாயின்மெண்ட்டுடனேயே சுப்பிரமணியர் பிறந்தது. அவர் வள்ளி கல்யாண மூர்த்தி என்ற கோலத்தில் தம்பதியாக நமக்கு ஒரு கருணை தாயாரை சேர்த்து கொண்ட பிரபு தகப்பனாராக ஆனது. ஞான வைராகிய சுவாமியாக பழனியில் நித்திய சாநித்தியம் கொண்டது. ஆகிய மூன்று முக்கியமான சம்பவங்களிலும் விக்னேஸ்வரரின் நெருங்கிய சம்பந்தம் இருக்கிறது. அதனால்தான் அந்த தம்பிக்கு இவர் தமையன் என்று தெரிவிக்கவே ஸ்பெஷலாக ஒரு நாமா இருக்கணும் என்று ஸ்கந்த பூர்வஜன் என்று சோடச நாமாவளியில் கொடுத்திருக்கிறது. பூர்வஜர் என்றால் முன்னவர், முதலில் தோன்றியவர், ஆதி. இந்த பேரோ பதினாறில் கடைசியாக அந்தமாக வருகிறது. ஆதியையும் அந்தத்தையும் சேர்த்து சம்பூர்ணத்துவத்தை காட்டுவதாக தோன்றுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஆள்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம படிக்கக்கூடிய deivathin kural பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய deivathin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.